சுமானகா மக்களே, என்ன மக்களே, தண்ணி பழத்துக்கான எவிக்ஷன் வந்து தண்ணி பழத்தோட ஃபேன்ஸை பாதிச்சுதா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஆனா மத்த கும்பலை வந்து பயங்கரமா பாதிச்சிருக்குது. தண்ணி பழமே வெளியே வந்துட்டாருன்னா வரப்போற வாரம் ஒருவேளை நம்ம ஆட்கள் வெளியே வந்துருவாங்களோன்னு சொல்லிட்டு பயத்துல காலையில இருந்து கலர் கலரா கதறிட்டு இருக்காங்க. எனக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லை. தண்ணி பழத்தை எதுக்காக எடுத்தாங்க அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். அப்படி இருக்கும்போது ஏன் பயப்படுறீங்க? பயப்படாதீங்க, அதெல்லாம் வெளியே வரமாட்டாங்க. இன்னும் 2-3 வாரம் ஆகும். பயப்படாம உங்க வேலையை கன்டினியூ பண்ணுங்க, சரியா? ஏன் இப்படி உட்காந்து கதறிட்டு இருக்கீங்க? நானும் காலையில இருந்து பார்த்துக்கிட்டே இருக்கேன் ப்ரோ. ஏதாச்சும் வித்தியாச வித்தியாசமா நரேட்டிவ் செட் பண்ணி நம்ம ஆளை காப்பாத்திடுறோம்னு சொல்லிட்டு கலர் கலரா கூட்டங்கள் இறங்கியிருக்கு. நல்லா பண்ணுங்க, நல்லா பண்ணுங்க. அப்புறம் பேமெண்ட் எல்லாம் எப்படி வீக்லி வீக்லி வாங்குறீங்களா, மந்த்லி மந்த்லி வாங்குறீங்களா? ஹெவி பேமெண்ட் போல நண்பர்களே, வேற லெவல் சம்பவத்தை பண்ணிட்டு இருக்காங்க. சரி, ஓகே, இந்த வீடியோ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா வரப்போற வாரத்துக்கான நாமினேஷன் லிஸ்ட்டை பத்தி பார்க்க போறோம். ஆக்சுவலா நாமினேஷன் லிஸ்ட் வந்து இன்னும் வரல. பட் எனக்கு தெரிஞ்சு இந்த நாமினேஷன்ல ஒரு 9 பேர் மாற்றுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. எல்லா வாரமும் ஓரளவு கெஸ் பண்ணிட்டு இருக்கோம் கரெக்டா. அதே வகையில இந்த வாரமும் நான் வந்து ஒரு 9 பேரை கெஸ் பண்ணிருக்கேன். ஓகேவா? இந்த வீட்டுக்குள்ள 16 பேர் இருக்காங்க. மொத்தம் 17 பேர் இருந்தாங்க. 17 பேர்ல தண்ணி பிள்ளை எனக்கு எவிக்ட் ஆகி வெளியே போயிருவாப்ல. எவிக்ட் ஆகி வெளியே போனா வீட்டுக்குள்ள 16 பேர் இருக்காங்க. அந்த 16 பேர்ல ஒரே ஒருத்தட்ட மட்டும் தான் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் இருக்குது. அதுதான் நம்ம எஃப்ஜே. ஓகேவா? எஃப்ஜே தான் இந்த வாரத்துக்கான வீட்டு தலை. அப்படி இருக்கும்போது அவருக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைச்சிருக்கும். ஸோ அப்போ 15 பேர் இந்த நாமினேஷன் ப்ராசஸ்ல இருப்பாங்க. 15 பேர்ல எனக்கு தெரிஞ்சு 9 பேர் இந்த நாமினேஷன்ல மாட்டுவாங்க ப்ரோ. ஏன்னா ஏகப்பட்ட சம்பவங்கள் நடந்திருக்கு. ஓகேவா? ஏகப்பட்ட சம்பவங்கள் நடந்திருக்கு, ஏகப்பட்ட வன்மங்கள் வெளியே வந்திருக்கு. அப்படி இருக்கும்போது கண்டிப்பா அதிகப்படியான ஆட்கள் வந்து நாமினேஷன்ல மாட்டுவாங்க. ஏன்னா ரெண்டு ரெண்டு ஓட்டுகள் போட்டாலே போதும். முக்கியமா அந்த டாக்ஸிக் கேங் இருக்குதே, அவங்க வேற மொத்தமா கூட்டமா உட்காந்து இந்த நாமினேஷனை டிஸ்கஸ் பண்ணி வச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது கரெக்டா ஒவ்வொருத்தருக்கும் ரெண்டு ரெண்டு ஓட்டுகளை போட்டு கண்டிப்பா நாமினேஷன்ல கொண்டு வருவாங்க. இந்த வகையில எனக்கு தெரிஞ்ச ஒரு 9 பேர் இந்த நாமினேஷன்ல வர வாய்ப்பு இருக்கு. யார் யார் அப்படிங்கறத மொத்தமா பாத்துடலாமா? சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக் வந்தா நம்ம வீடியோவை ஒரு 10 பேருக்கு சஜஸ்ட் பண்ணுவோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக் போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கைஸ், தண்ணி பழத்துக்கான எவிக்ஷன் உண்மையாவே நீங்க வந்து ஹாப்பியா பாக்குறீங்களா இல்ல சேடா இருக்கீங்களா? ஏன்னா உங்ககிட்ட அந்த ஒரு செலிப்ரேஷன் மோட் இல்லையா. நான் நைட்டு பேசாம கேக் வெட்ட போறேன் ப்ரோ, என்ன நடந்தாலும் பரவாயில்ல ப்ரோ, யார் எப்படி நினைச்சாலும் பரவாயில்ல, நான் லைவ்ல வந்து கேக்கை டம் டிம்னு வெட்ட போறேன். அதை பத்தி உங்களுக்கான தாட்ஸை மறக்காம கமெண்ட்ல போட்டுருங்க. சரி, ஓகே, லிஸ்ட்டுக்குள்ள போயிடலாமா? இந்த லிஸ்ட்ல நான் முதல் இடத்துல விஜே பார்வை தான் வச்சிருக்கேன். என்ன ப்ரோ எங்க அக்கா விட மாட்டியா ப்ரோன்னு கேட்டீங்கன்னா, ப்ரோ நான் சொல்றேன்ல, அக்கா வீட்டுக்குள்ள எல்லார்கிட்டையும் வெம்பிழுத்து வச்சிருக்காங்க. அக்கா வந்து எனக்கு தெரிஞ்சு அசீம் மாதிரி வரப்போறாங்க. ஏன்னா அசீம் வந்து 14 வாரங்கள் நாமினேஷன் வந்தாப்புல நினைக்கிறேன். அதே மாதிரி அக்கா வர வாய்ப்பு இருக்கு. ஆனா 14 வாரங்கள் வருவாங்களான்னு எனக்கு தெரியாது. 11 வாரங்கள் இல்ல 12 வாரங்கள் வருவாங்க. ஏன்னா கடைசியா வர நாமினேஷன் இந்த வீட்டோட்டு வெளியே போயிருவாங்க. அந்த வகையில விஜே பாரு இந்த வாரம் நாமினேஷன்ல கண்டிப்பா இருப்பாங்க. எப்படி ப்ரோ சொல்றீங்க கேட்டீங்கன்னா, யோசித்து பாருங்க ப்ரோ, கண்டிப்பா இருப்பாங்க. ஏன்னா வீட்டுக்குள்ள ஒரு சில பேர்கிட்ட வன்மத்தை எடுத்து வச்சிருக்காங்க. ஓகேவா? முக்கியமா அந்த குரூப்பா சேர்ந்து அட்டாக் பண்றாங்க பேர்ல ஒரு சில விஷயங்கள் பண்ணி வச்சிருக்காங்க. கனி, விக்ரம் இந்த மாதிரி ஆட்கள் கிட்ட கொஞ்சம் வம்பிழுத்து வச்சிருக்கனால அவங்க ரெண்டு பேரும் கண்டிப்பா ஓட்டை குத்துவாங்க. 2 ஓட்டுகள் போட்டா போதும், அழகா நாமினேஷன் வந்துருவாங்க.
அந்த வகையில் விஜே பாரு கண்டிப்பா நாமினேஷன்ல இருப்பாங்க. ஒன்னு. அடுத்ததா சாண்ட்ரா அவர்கள். சாண்ட்ரா அவர்கள் நிறைய பொய் சொல்லியிருக்காங்க ப்ரோ. ஏன்னா அந்த கேப்டன்சி டாஸ்க்ல அவங்களும் ஒரு ஜட்ஜ் தான், அவங்களும் அங்கதான் நின்னாங்க, அவங்களும் அடிபடுறதை பார்த்துட்டு தான் இருந்தாங்க. அடிபட்டதுக்கு அப்புறம் சபரி கிட்ட போயிட்டு பரவாயில்லடா பரவாயில்லடா நீ சூப்பரா விளையாடினாடான்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் முக்கில் ஒரு சோஃபால போய் உட்காந்துட்டு நான் உன்னை கழுத்துல தானே மிதிக்க சொன்னேன், நீ என்ன கண்ணை அடிச்சு உடச்சு வச்சிருக்க, உனக்கு நான் ஷேர் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு ஃபன்னா அங்க ஒரு கான்வர்சேஷன் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களை பண்ணிட்டு அப்படியே இந்த பக்கம் வந்து நான் அதை பார்த்து ரொம்ப பயந்துட்டேன், எனக்கு ரொம்ப பயமாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாடகத்தை போட்டு வச்சிருக்காங்க. அந்த வகையில் நேத்தே கனியக்கா பிடிச்சி அட்டாக் பண்ணிட்டாங்க. ஸோ கண்டிப்பா அவங்களும் நாமினேஷன்ல வருவாங்க. ரெண்டாவது சாண்ட்ரா. மூணாவது நம்ம பிரஜன் அவர்கள். பேப்பர் ரவுடி என்ன கண்டிப்பா நாமினேஷன்ல இருப்பார் ப்ரோ, அடிச்சு சொல்றேன். ஏன்னா பேப்பர் ரவுடி வந்து சும்மா இல்லாம எல்லார்கிட்டையும் போயிட்டு ஒரு மாதிரி ரூடா பேசி வச்சிருக்காரு. அவர் பேசுறது எப்படி தெரியுமா, அவரு ஆக்சுவலா ஒரு விஷயத்த மைண்ட்ல போட்டிருக்காரு ப்ரோ. இந்த மாதிரி நம்ம ரூடா பேசினா ஆப்போசிட்ல இருக்கவன் பயந்துருவான், டக்கு நம்ம கிட்ட வரமாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கெத்தோட உள்ள இருக்கணும்னு சொல்லி நினைச்சிருக்காரு போல. பேசும்போது யாராச்சும் இப்படி எட்டி பார்த்து பேசினாலே, நீ என்ன எட்டி பாக்குற, இந்த எட்டி பாக்குறவள என்கிட்ட வச்சுக்காத சரியா, அப்ப எட்டி பார்க்காம எப்படி திரும்பி நின்று பேசணுமோ இப்படிதான் பண்றாரு ப்ரோ. அந்த பிரஷ் மேட்டர்ல சபரி கிட்ட ஒரு கான்வர்சேஷன் பண்ணிருப்பாரு. அப்ப சபரி உள்ள இருந்து அண்ணன் நான் பண்ணலனே அப்படின்னு சொல்லி சிரிச்சுட்டே பேசுவார், லைட்டா சிரிப்போட. இன்னும் நீ சிரிக்கிற இந்த நக்கல் சிரிப்புல ஆண்டக்கூடாது, அவ்வளவுதான், நல்லா செஞ்சிருவேன், நல்லா அந்த காலத்திலே பேப்பர் ரவுடி அப்படின்னு மாதிரி பேசியிருப்பாப்ல. ஸோ இந்த மாதிரி நிறைய பேர்கிட்ட பண்ணிட்டு இருக்காரு. ஸோ கண்டிப்பா பிரஜன் நாமினேஷன்ல வருவாப்ல. பிரஜன் நாமினேஷன்ல மாட்டிட்டாருன்னா நான் வச்சிருக்க லிஸ்ட்ல இப்ப நான் ஒரு 9 பேர் வச்சிருக்கேன், இந்த லிஸ்ட்ல பிரஜன் மாட்டினார்னா கண்டிப்பா பிரஜன் எவிக்ட் ஆவார். அடிச்சு சொல்றேன் ப்ரோ, சேனல் என்னதான் சப்போர்ட் வச்சிருந்தாலும் சேனலுக்கே தெரிஞ்சிருக்கும் யாருப்பா இவர் உள்ள போயிட்டு ஏதோ பேப்பர் ரவுடிசம் பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு சேனலே கண்டுபிடிச்சிருப்பாங்க. சாண்ட்ராவை காப்பாத்துறதுக்காக பிரஜன் எவிக்ட் பண்ண நிறைய வாய்ப்பு இருக்கு. ஸோ பிரஜன் நான் 3வது இடத்துல வச்சிருக்கேன். அடுத்து திவ்யா கண்டிப்பா வருவாங்க, கண்டிப்பா வருவாங்க. ஏன்னா திவ்யாவுமே சேம் பாரு மாதிரி வீட்டுக்குள்ள பல இடங்களை கத்திட்டு சுத்தி இருக்காங்க, பல இடங்களில் சண்டை போட்டிருக்காங்க. அப்படி இருக்கும்போது கண்டிப்பா திவ்யா அவர்களும் நாமினேஷன்ல வருவாங்க. 2 ஓட்டு போதும் ப்ரோ, 2 ஓட்டு போதும். ஏன்னா திவ்யா ஆல்ரெடி இந்த சீக்ரெட் டாஸ்க்னு சொல்லி ஏமாத்திருக்காங்க கெமியை, ஓகேவா? கெமி கோவத்துல சுத்திட்டு இருக்காங்க. அந்த டாபிக்கை அந்த அன்பு கேங்குள்ள சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது கண்டிப்பா மாத்தி மாத்தி யாராவது ஒருத்தர் ஓட்டுகளை போட்டுருவாங்க. கெமி கண்டிப்பா ஓட்டு போடுவாங்க, இன்னொருத்தர் போட்டா போதும், கண்டிப்பா திவ்யா நாமினேஷன்ல வருவாங்க. அடுத்தது விக்கல்ஸ் விக்ரம். விக்கல்ஸ் விக்ரம் கண்டிப்பா வருவார் ப்ரோ. ஏன்னா விக்கல்ஸ் விக்ரம் எல்லாம் திவ்யா கோவத்துல இருக்காங்க, பாரு கோவத்துல இருக்காங்க, சாண்ட்ரா கோவத்துல இருக்காங்க, பிரஜன் கோவத்துல இருக்காங்க. ஸோ எல்லாரும் கோவத்துல இருக்காங்க. ஸோ கண்டிப்பா விக்கல்ஸ் விக்ரம் இந்த நாமினேஷன்ல வருவாரு. அடுத்த கனி சேம் தான். யார் யார் நான் இதுக்கு முன்னாடி விக்கல்ஸ் விக்ரமுக்கு சொன்னோம் அதே ஆட்கள் எல்லாம் கனி மேலேயும் கோவத்துல இருக்காங்க. ஸோ கனி அவர்களும் கண்டிப்பா அந்த நாமினேஷன்ல வருவாங்க. அடுத்தது 6 பேர் ஆச்சா. அடுத்ததை நம்ம சபரி அவர்கள். சபரி மேலையுமே வன்மத்துல தான் இருக்காங்க, ஓகேவா? சபரி மேல கடுமையான வன்மத்துல இருக்காங்க. அது மட்டும் இல்லாம வன்மத்துல இருக்காங்கன்னு சொல்றதை விட சபரி எப்படியாச்சும் அடிச்சு அமுக்கி சபரி பெண்களுக்கு ஆப்போசிட்டா நிறைய பண்றான், பெண்களை மட்டுமே அடிக்கிறான், இந்த மாதிரி காட்ட நினைச்சிட்டு இருக்காங்க, ஓகேவா? ஆக்சுவலா சொல்ல போனா அந்த கேப்டன்சி டாஸ்க்ல சபரி தப்பு பண்ணியிருக்காரு, இல்லைன்னு நான் சொல்லவே மாட்டேன். அந்த குறும்படம் பார்த்த அப்புறம் தான் அவர் காலை வந்து மிதிக்கிறெல்லாம் நமக்கே தெரியுது. அது நமக்கே ஒரு மாதிரி கஷ்டமா இருந்துச்சு, இந்த மனுஷன் இப்படி பண்றான்னு சொல்லிட்டு. பட் இருந்தாலும் அவர் அந்த அளவுக்கு அந்த பெண்களுக்கு ஆப்போசிட் அப்படி அடிச்சு பறக்கணும் அந்த மாதிரிலாம் பண்ற ஆள் மாதிரி எனக்கு தெரியல. நான் இத்தனை நாள் பார்த்த வரைக்கும் அந்த மனுஷன் அப்பெல்லாம் எனக்கு தெரியல. பட் இங்க அந்த கேங் வந்து ஒரு நரேட்டிவ் செட் பண்ண ட்ரை பண்றாங்க. ஸோ அந்த வகையில் சபரி கண்டிப்பா நாமினேஷன் வருவாப்ல. அடுத்தது அரோரா.
அரோரா கண்டிப்பா நாமினேஷன்ல இருப்பாங்க ப்ரோ. ஏன்னா இவங்க ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணிட்டாங்க. எப்படி அந்த டாக்ஸிக் கேங் வந்து ஒரு முக்கில் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிட்டாங்க. அரோரா வந்து வீட்டுக்குள்ள நடிச்சுட்டு இருக்கா, இவன் இல்லைன்னா அவன், அவன் இல்லைன்னா இவன், இந்த மாதிரி பிடிச்சிட்டு சுத்துறா. அது மட்டும் இல்லாம அவ அழகா வேற இருக்காளா, கேமரால அழகா தெரியுறா, அதனால மக்கள் வந்து அவளை ஓட்டு போடுவாங்க அவளுக்கு. அவ வேற வெள்ளை தோல் வேறையா, மக்கள் வந்து தோலுக்கு மயங்கிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாக்ஸிக் கேங் வந்து பேசி வச்சிருக்காங்க. கண்டிப்பா டாக்ஸிக் கேங் ஓட்டு போடுவாங்க. ஸோ அரோரா நாமினேஷன் வந்துருவாங்க. அடுத்ததா வினோத் கண்டிப்பா நாமினேஷன் வருவாப்ல. கண்டிப்பா சொல்றேன், கண்டிப்பா வினோத் அவர்கள் நாமினேஷன் வருவாப்ல. ஏன்னா உங்களுக்கே தெரியும், நம்ம அக்கா சப்பாத்தி அக்கா கண்டிப்பா வந்துட்டு சார் நான் சப்பாத்தில சீனி கேட்டேன் சார், சீனி கொடுத்துட்டு குழம்பு தரமாட்டேன் சொல்லிட்டார் சார், அப்புறம் குழம்பு கேட்டதுக்கு குழம்பு வேணுமான்னு கேட்டார் சார், அதனால நான் அவரை நாமினேட் பண்றேன்னு சொல்லிட்டு வேணா பாருங்க, நாளைக்கும் இதே இதை சொல்லி நாமினேட் பண்ணுவாங்க. கண்டிப்பா நடக்கும். ஓகேவா? ஸோ வினோத் அவர்களும் நாமினேட் வருவாங்க. இங்க எனக்கு ஒரே ஒரு ஆள் மட்டும் கொஞ்சம் டவுட்ல இருக்குது. மேபி அரோராக்கு பதிலாக வியானா வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வியானா வந்து கண்டிப்பா வினோத் அவர்கள் ஓட்டு போடுவாங்க. ஸோ கண்டிப்பா வினோத் அவங்க ஒரு ஓட்டு போடுவார். இன்னும் ஒரு ஓட்டு மட்டும் யாராச்சும் தப்பி தவறி போட்டுட்டா கண்டிப்பா வியானா மாட்டிப்பாங்க. அது எஃப்ஜேயா இருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா எஃப்ஜே வந்து கொஞ்சம் ஒரு சில விஷயங்கள் நோட் பண்ணி வச்சிருக்கான். ஸோ எஃப்ஜே வந்து வியானாக்கு ஆப்போசிட்ல ஓட்டு போட வாய்ப்பு இருக்கு. அப்படி நடந்துச்சுன்னா அரோராக்கு பதிலாக வியானா உள்ள வர வாய்ப்பு இருக்கு. ஓகேவா? ஸோ மொத்தத்தில் இந்த 9 பேர் லிஸ்ட்ல வர வாய்ப்பு இருக்கு. யாரு? பாரு, சாண்ட்ரா, பிரஜன், திவ்யா, விக்ரம், கனி, சபரி, வினோத், அடுத்தது அரோரா இல்லாட்டினா வியானா. இந்த 9 பேர் இந்த நாமினேஷன்ல வர வாய்ப்பு இருக்கு. கண்டிப்பா சுபிக்ஷா தப்பிச்சிருவாங்க, ரம்யா தப்பிச்சிருவாங்க. ஏன்னா இவனெல்லாம் கவனிக்க மாட்டானோ ப்ரோ. வன்மத்துல சுத்திட்டு இருக்கானுல்ல, வன்மத்துல சுத்திட்டு யாரெல்லாம் மிச்சரோ அவங்கெல்லாம் விட்டுருவாங்க. இந்த வாரமும் பாருங்க, கெமி தப்பிச்சிருவாங்க, ரம்யா தப்பிச்சிருவாங்க, சுபிக்ஷா தப்பிச்சிருவாங்க. இவங்கெல்லாம் தப்பிச்சு இன்னும் 2-3 வாரங்கள் கண்டிப்பா இந்த வீட்டுக்குள்ள வருவாங்க. இல்ல ஒருவேளை இவங்க ரொம்ப நேக்கா ரொம்ப தெளிவா உட்காந்து யோசிச்சு இந்த நாமினேஷனை பண்ணாங்கன்னா ரம்யா மாற்றுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஓகேவா? சுபிக்ஷா எப்படின்னு தெரியல, பட் ரம்யா மாற்றுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்க சொல்லுங்க, இந்த 9 பேர் நாமினேஷன் லிஸ்ட்ல மாட்டினா நீங்க யாரை காப்பாத்துவீங்க? பட் கமெண்ட்ல முக்கால்வாசி பேர் பாருன்னு தான் போடுவீங்க. தண்ணிப்பழம் இல்ல ப்ரோ அந்த நாமினேஷன் லிஸ்ட்ல. சரி, அது எனக்கு கொஞ்சம் மன வருத்தமா இருக்கு ப்ரோ. ஏன்னா எப்போ நாமினேஷன் லிஸ்ட் எடுத்தாலும் தண்ணிப்பழம் இருப்பாரு. தண்ணிப்பழம் பேரை நான் முதலே சொல்லுவேன். அப்படி இருக்கும் அவர் பேர் இல்லைங்கிறது கொஞ்சம் மனச்சங்கடமா இருக்கு. நாளைக்கும் கொஞ்சம் நமக்கு சங்கடமா தான் இருக்கும். தண்ணி பழத்தை கொஞ்சம் தேடுவோம், அங்கே எங்கம்மா இங்கே காணும், இங்க ஒருத்தர் ஏதாவது ஒன்று சொல்லிட்டே சுத்துவாருன்னு சொல்லிட்டு அவருக்கு பதிலாக எனக்கு தெரிஞ்சு பிரச்சனை வந்து அந்த ரோல் எடுத்து பண்ணுவார் நான் நம்புறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ நீங்க சொல்லுங்க, இதுல வந்து யாருக்கு ஓட்டு போடுவீங்க, யாரை காப்பாற்றலாம், யாரை வெளியே எடுக்கலாம்னு சொல்லி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அஃபிஷியலா லிஸ்ட் கிடைச்சிச்சுன்னா கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன்ல பின் பண்ணி வைப்பேன். ஸோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அண்ட் எஃப்ஜேக்கான கேப்டன்சி இந்த வாரம் எப்படி இருக்கும், இதை பத்தி உங்களுக்கான கருத்தை சின்னதா ஷார்ட்டா கமெண்ட் செக்ஷன்ல போட்டுப்பாங்க. அடுத்த பார்க்கலாம்.